Kanni Rasi அன்பர்களே, இந்த 2025 வருடத்தில் நடக்க போகிற Raghu kethu peyarchi உங்களை யோகத்தை தர வல்லதாக இருக்குங்க. ராகு கொடுக்குவதை யார் தடுப்பார்? அந்த அளவுக்கு பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த வருஷம் வந்தாச்சு. பொருளாதார ரீதியாக வெற்றிகள், கடன் அடைபடுகிற சூழ்நிலை உண்டு, செல்வ செழிப்பு ஏற்படுகிறது, தொழிலில் விருத்தி, புதிய குடும்ப உறுப்பினர்கள் இருக்குது, எதிரிகள் எல்லாம் வீழ்த்துகிற சூழ்நிலை தானாக விலகுவார்கள், இல்லை வீழ்த்தக்கூடிய சூழ்நிலை உண்டு. சொத்து சேர்க்கையில் இருந்த பிரச்சனைகளாக விலகுது. புது புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. சனி கண்டகச்சனியாக இருப்பதால் ஒரு முறை மட்டும் திருநள்ளாறு சென்று வழிபாடு செய்யும் பொழுது சனியும் உங்களுக்கு சாதகமாக வாய்ப்புண்டு. காகத்துக்கு உணவு வைப்பது இந்த Raghu kethu peyarchiயில் யோகத்தை கொடுக்க வல்லது. ராகுவோட பீஜ மந்திரங்களை பயன்படுத்தி இன்னும் வலு சேர்க்க வேண்டும் என்பது சத்தியமான காலகட்டம். ஆக மொத்தம் வளர்ச்சி வெற்றிக்குண்டான காலகட்டம் கன்னிராசிக்கு பிறந்தாச்சு. இந்த நேரத்தில் அனிமல்ஸ், பெட் அனிமல்ஸ் கால தவிர்த்துருங்க, பின்னர் பார்த்துக்கலாம். இந்த ராகு கேதுல தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.